நம்மட பேரு இந்த அரசு ஊழியர் அது இதுன்ற பேர் தான். ஒரு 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 இந்த எங்கட வீட்டை புயல் வரலையா, எங்கட வீட்டை வெள்ளம் வரலையா, எங்கட வீட்டை மழை பெய்யுறது இல்லையா, எல்லாம் இயற்கை அனர்த்தம் வந்தா எல்லாரும் வீட்டை எங்கட வீட்டை வராத நீ போட்டு வாசலால் அனுப்பி வைக்கிறதா நாங்க அரசு ஊழியர்கள்.
லோன் எடுத்து கட்டின என்ற வீட்டை காணலையே, திரும்ப லோன் எடுக்க சம்பளமும் காணாதே. நாசமத்த வெள்ளம் வந்து நான் நாறி கிடக்கேனே, என்னை பற்றி யோசிக்க ஊருக்குள்ள யாரும் இல்லை.
இங்க இந்த ஓடு இந்த தகரம் இந்த கம்பும் தான் மிஞ்சிருச்சு. இந்த குளத்து பக்கமே அப்படியே அடிச்சிட்டு போயிட்டு போல வந்தது. நம்மட துயர தாழ்ட்ட சொல்லி எழுவான். நம்மட துயரத்தை.
என்னடாப்பா கவர்மெண்ட் வேலைக்காரர்கள் எல்லாம் யோசிச்சிருக்கிற?
வாராம்பே வா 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 வா, இது இங்க வா.
அப்பா
இது
என்ன கவர்மெண்ட் வேலைக்காரர்கள் எல்லாம் யோசிச்சிருக்கிற? நான் ஓ என்ன மாதிரி கவர்மெண்ட் வேலைக்காரர்கள் எல்லாம் யோசிச்சு கிடக்குறேன், என்ன பிரச்சனை?
இராம்பே எங்கடா இருந்து வாரா? இந்த கவர்மெண்ட் வேலையா?
ஓ
எல்லாரும் இப்படித்தான் சொல்றீங்க, கண்டறியாத கவர்மெண்ட் வேலை. இங்க வேற வெள்ளையும் சொல்லியாமா தான் இருக்கும். வெள்ளம் ஒன்று வந்தது, புயல் ஒன்று வந்தது, இருந்த வீட்டை காணல, லோன் எடுத்து கட்டுனடா வீடு, வீட்டை காணல.
என்னது வீட்டை காணலையா? நீ வடிவேல் கணத்தை காணலன்ற மாதிரி எல்லாம் சொல்ற.
நாங்க அரசு ஊழியர்கள் உண்மையா சொன்னாலும் உங்களுக்கு சாய் பகுடிமா இருக்கு. உங்களுக்கு என்னடா தம்பி
நான் இப்ப தானே பார்த்தேன், உண்மைதான் வீடங்க.
வீடுங்க இந்த இது தம்பி, நான் எல்லாம் ஒரு கடை ஊழியர்ரா, அதாவது சித்து ஊழியர். நான் அரசாங்கத்தில ஒரு ஒரு அடிமட்ட ஊழியன். நான் இந்த லட்சக்கணக்கில் சம்பளம் எடுக்கிற ஊழியன் இல்லை. நான் ஒரு 50,000 60,000 ரூபாய் காசு எடுத்துட்டு அதுக்குள்ள வாழ்றாங்கல்ல நாங்க.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த லோனை போட்டீங்கன்னா அந்த கடை 50 லட்சம் 1 கோடி ரூபா.
இந்த லோன் போட்டு கட்டின ஊடையே உடைச்சிட்டு போயிட்டு, இது லோன் போட்டு கட்டின ஊட்டுற காசு இன்னும் எடுக்கல. 50,000 ரூபாய் 55,000 ரூபாய் சம்பளம், 30,000 ரூபாய் லோன் பட்டி 23,000 ரூபாய் தான் கையில காசு கிடைச்ச எனக்கு. சரியா? கையில காசு கிடைச்ச 23,000 ரூபாய். அந்த 23,000 ரூபாயை வச்சு புள்ள விட்டு பிள்ளைக்கு வீட்டுக்கு மனுஷிக்கு வேலை இல்லை. மனுஷி வேலை இருந்தாலும் பரவாயில்ல. அதை பார்த்து இதை பார்த்து அங்க பார்த்து பெட்ரோல் மட்டும் ஒரு மாசத்துக்கு 25,000 அடிக்கணும். வேலைக்கு போய் வாரத்துக்கு பஸ்ஸில போய் வாரண்டா 26,000 ரூபாய் முடியுது.
நீங்க அதை பத்தி பதிய இல்லையா? என்னடாப்பா அது? வாங்க பாப்போம். இவ்விடத்துல இருந்து இவ்விடத்துல இருந்தது.
இவ்வளத்தான் இருந்து இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாத்தியா?
வாங்க பாப்போம். உண்மையிலே காணாம போண்டாப்பா, அப்படி அடிச்சிட்டு போயிருக்க. என்ன
இதுதான் இந்த ஊடு இருந்த இடம். இந்த சொன்னா நம்ப மாட்டாங்க. நம்மட பேரு இந்த அரசு ஊழியர் அது இதுன்ற பேர் தான். ஒரு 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 இந்த எங்கட வீட்டை புயல் வரலையா, எங்கட வீட்டை வெள்ளம் வரலையா, எங்கட வீட்டை மழை பெய்யுறது இல்லையா, எல்லாம் இயற்கை அனர்த்தம் வந்தா எல்லாரும் வீட்டை எங்கட வீட்டை வராத நீ போட்டு வாசலால் அனுப்பி வைக்கிறதா நாங்க அரசு ஊழியர்கள்.
அரசு ஊழியருக்கு நல்ல சலுகை தானே இப்ப.
என்ன சலுகைக்காரான்னு நான் சொன்னானேடா, நான் எடுக்கிற இந்த 55,000 ரூபாய் சம்பளத்துல 30,000 லோன் போனா 23,000 ரூபாய் வச்சு அந்த கடை காசை கொடுத்து போட்டு திரும்ப வந்து செய்கிறேன். நான் லட்சக்கணக்கில் எடுக்கிற ஆள் இல்லை. நான் உன்னமாயி கிட்டத்தட்ட நான் இனி கூலி வேலை செய்கிற ஆள் தான்.
உண்மைதான்.
என்னமாய் உனக்கு எப்படிடா?
எனக்கும் அங்க இப்படித்தான் ஒன்றும் பதிகிறாங்களும் இல்ல, ஒன்றும் போடுறாங்க இல்ல.
ஏண்டா நீ அன்றாடம் கூலி வேலைக்கு போயிட்டு போற ஆள் தானேடா.
அதுக்கு தண்ணி நிக்கணுமா உள்ளுக்கு?
தண்ணி நிக்கணுமா?
தண்ணி நிக்கணுமா? அப்ப எந்த முறை நினைச்சிருக்கேன், பார காசிகளை சேர்த்து சீம்புல் கட்ட போறேன். அப்படியே வளைச்சி கட்டி போட்டு தன் வார தண்ணிய வெளியில உர்றல்ல, கொத்தியும் உர்றல்ல, காய வைக்கிறல, அப்படியே வைக்க போறது.
ஓ விடுறல்ல நம்ம அதுக்குள்ள கிடந்து நீந்தி நீந்தி நம்ம இருக்கணும்.
ஓ, நீந்தி நீந்தி பதிய போறோம்.
என்ன நீதிடா சிலாக்களுக்கு? தண்ணி நிக்கணும், வந்த விடம் காட்டணும்டா. அவங்க எத்தனை மாதத்துக்கு புறம் வரலாம் அவனே.
அவங்க வரலாம், அவங்க வரலாம். இப்ப நான் இப்ப அதான் செய்ய போறேன்.
வந்து வாக்கலாம்.
அத்திவாரத்தை போட்டு உள்ளுக்குள்ள அப்படியே சீம்புல் மாதிரி டேங்க் மாதிரி கட்டி வைக்க போறேன்.
தண்ணி வந்ததை பாருங்க, தண்ணி வந்ததை பாருங்க.
ஓ, தண்ணி வந்து பாருங்க.
நல்ல ஐடியா இது. பாத்தியா, நாம என்னத்த சொல்ற, நம்ம ஆறுகிட்ட போய் ஆறு கதைக்கிற, உண்மையா பாதிக்கப்பட்டிருக்கிற உனக்கும் இல்ல, உண்மையா பாதிக்கப்பட்டிருக்கிற என்ன மாதிரி அரச ஊழியனுக்கும் ஒரு சலுகையும் இல்லை.
ஆமா, உங்களுக்கு அரசு ஊழியருக்கு ஒரு சப்போர்ட் இல்லையாமா?
என்ன உண்டு ஒருவனும் தாரான். கடைசி அங்கமாய் ஒரு சிற்றூழியர் வேலை இருக்கிறவனுக்காவது ஏதாவது ஒன்று தருவாங்கன்னு பார்த்தா அதுவும் ஒன்று இல்லையடா. இங்க பாருண்டா.
கிடைக்கும், கிடைக்கும், பெருசா கிடைக்கும். உங்களுக்கு எல்லாம் பெருசா கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்காரர்கள் தானே. நாங்க தான் ரெண்டும் கட்ட ஆக்கள். எங்களை மாதிரி ஆக்களுக்கு தான் ஒன்றும் கிடைக்காது.
இப்படித்தான் எல்லாரும் கிடைக்கும் கிடைக்கும் ஒரு நினைப்பு தான், குழப்ப கிடக்குறன்ற மாதிரி இப்படி உங்களை மாதிரி ஆக்கள் மற்ற மற்ற ஆக்கள் இப்படி நினைச்சிட்டு போறான். நாங்களும் என்ன அரசு ஊழியன் தானே என்று டிப்டோப்பா இப்படி தெரிய வேண்டிய தான் கிடக்கு. சரி, உனக்காவது என்ன ஆவது கிடைக்குமான்னு கொஞ்சம் பாப்போம் பா, என்ன நடக்குது.
எனக்கு இந்த முறை கிடைக்காது. இந்த முறை நான் கொஞ்சம் காசை சேர்த்து சீட்டை கிட்ட புடிச்சு அத்திவாரத்தை போட்டு உள்ளுக்கு கொங்குரீட்டை போட போறேன்.
ஓ
கொங்குரீட்டை போட்டு பாரத தண்ணிய உருவல்ல அப்படியே நிரப்ப போறேன். அவளை நிரப்ப போறேன்.
அப்படியே நிரப்புற நல்ல ஐடியா.
ஓ, நிரப்பி போட அப்படியே உருவ அப்படியே வச்சிருப்பேன்.
ஏனேண்டா எங்க தண்ணி வந்து கேட்காங்கன்னு. ஏய், இன்னொரு பகுதி நடந்து தெரியாதா?
அது என்னது?
அந்த அந்த ஏரியாக்கே வேற இல்ல ஜிலாக்கள். ஆனா அவங்க கோல் அடிச்சு கேட்டு தான் அந்த நிவாரணம் போஞ்சிருக்காங்க ஜிலாக்கள்.
அப்படி நடக்குதா?
அப்படி நடந்திருக்கு பாரன். கோல் எடுத்து உங்களோட வீடு எத்தனைன்னு கேட்டா எந்த வீட்டை தாண்டி ஒரு 4 பேருக்கு கொடுத்திருக்கி, அதை தாண்டி ஒரு 10 பேருக்கு கொடுத்திருக்கு.
அது வந்த தண்ணி வேகமா வந்த தண்ணி பம்பிங்ல பாஞ்சு பாஞ்சு வந்துருக்கு.
பம்மிங் வச்சு இப்படி இப்படி பாஞ்சிருக்கு.
பம்பிங்ல பாஞ்சு பாஞ்சு வந்திருக்கோ.
சிலாக்களுக்கு இப்ப கொஞ்ச நாளையால தெரியும் பம்மிங்கா கிம்மிங்காண்டு.
ஓ,
நானும் ஒரு ஊழியன் தான். அதுதான் நான் போல ஈவு ஷோவா பார்த்து இந்த நேரத்துல நடந்தா தானேடா அடுத்த மரத்தேடல சனங்கள் ஏதாவது உங்களையும் பார்த்து வர வைக்குங்கள் என்ன, இதெல்லாம் தெரியணுமே.
உண்மைதான்.
வா வா, இந்த உனக்காவது ஏதாவது என்ன
ஏண்டா இந்த இல்லாத ஏழைகள் வயித்தெரிச்சலை சம்பாதிக்குதுகளோ எனக்கண்டா தெரியும்.
சாமி வரம் தந்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத மாதிரி.
ஓ, இவ்விடத்துலயா ஹோல் இருந்த இடத்துல குஷி நீ இருந்தேனே.
வா வா வா. இவரத்த குசினி இருந்தா அவரத்த கக்கூசி இருந்தேன். கக்கூசி போடுறதுக்கும் கக்கூசி எங்க இல்ல, சமைக்கிறதுக்கு குசினி எங்க இல்ல.
ஓண்டாப்பா பெருசா அந்த குதிச்சு குதிச்சு வந்த தண்ணி தானே.
இதுக்கு ஒரு லோனை போடணும் மட்டும் ஏற்கனவே 8 வருஷத்துக்கு எடுத்த லோன் இன்னும் கட்டி முடியல.
கட்டி முடியாது.
இன்னொரு லோனை போட்டா எனக்கு 23,000 ரூபாய்க்கு மேல இன்னொரு 20,000 ரூபாய் கொடுத்து இன்னொரு லோன் கட்டுறேன்.
சரி சரி, இப்ப பகலே ஒரு அரை நேரத்தோட வேலை முடிஞ்சிருந்தானே. வா மேசம் வேலைக்கு வா, அதுல என்ன உன் பார்த்து போட்டு கூலி வேலையை போட்டு தாரேன், வா.
நீ எனக்கு ஏதாவது கூலி வேலை இருந்தா பாரு. பின்னரத்துல ஏதாவது வந்து பாப்போம்.
வா வா.
சரி வா வா.